aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பகுதியில் பார்க்க இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரண ஜாதகம். இந்த நிகழ்ச்சியில் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கும் ஜனன ஜாதகம் தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் கணிதம் செய்யப்பட்ட ஓர் உதாரண ஜாதகமாகும். எந்த ஒரு தனிநபருடைய ஜனன ஜாதகம் கிடையாது. ஒரு தனிநபருடைய ஜனன ஜாதகத்தை என்றைக்குமே நம்மளுடைய மீடியாவில் வெளியிடுவது கிடையாது. நமது ஆராய்ச்சி மையத்தில் ஒரு ஜனன ஜாதகம் ஒன்று கணிதம் செய்து அந்த ஜனன ஜாதகத்திற்கு என்ன பலன் என்னவென்று எடுத்து உரைத்து கொண்டு இருக்கின்றேன் உங்கள் மத்தியில். இச்சாதகம் ஒரு சிறு ஆராய்ச்சிக்காகவும் ஒரு சிறு ஆய்வுக்காக மட்டுமே இங்கே தொகுத்து வழங்கப்படுகின்றன. வேறு எந்த ஒரு கருத்துக்களும் கிடையாது. இச்சாதகம் ஓர் உதாரண ஜாதகம் ஆகும். 15/7/2021 ஆனி மாதம் 31ஆம் தேதி குரு வாரம் மாலை மணி 6:36 உத்திர நட்சத்திரம் 3ஆம் பாதம் மகர லக்னத்தில் இச்சாதகம் கணிதம் செய்யப்பட்டுள்ளது. லக்கணத்திலேயே லக்கணாதிபதி ஆட்சி பெறுகிறார். அதாவது ஒரு ஜனன ஜாதகத்தில் என்றைக்குமே லக்னாதிபதி முதுகெலும்பு மாதிரி. ஒரு ஜனன ஜாதகத்தில் லக்னாதிபதி வலிமையாக இருக்க வேண்டும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னம்னா இந்த ஜனன ஜாதகத்தில் லக்னத்திலேயே லக்னாதிபதி ஆட்சி பெறுகிறார். வலிமைக்குரிய ஜனன ஜாதகம் இது என சொல்லலாம். வலிமைக்குரிய ஜனன ஜாதகம் என்று சொல்லலாம். கல்வி என்பது சிறந்த ஒரு கல்வியாக இவருக்கு அமையும் என சொல்லலாம். இவருடைய குடும்பங்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னா பெரிய குடும்பங்களாக இருக்க நேரிடும். இடம் விட்டு இடம் மாற வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். கொஞ்சம் வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் இவருக்கு இருக்கும் என சொல்லலாம். இவர் இருக்கக்கூடிய இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னம்னா கொஞ்சம் பிரச்சனைகளும் கொஞ்சம் வில்லங்கங்களும் இவருக்கு இருக்கும் என கூட சுருக்கமாக இவருக்கு சொல்லலாம்.
தந்தையாருக்கும் சிறப்புண்டு, தாயாருக்கும் சிறப்பு உண்டு என கூட சொல்லலாம். உடம்பில் பார்த்தீங்க அப்படின்னம்னா கொஞ்சம் தழும்புகள் இவருக்கு இருக்கும் என சொல்லலாம். நிறம் சற்று மாநிறமாக இருக்கக்கூடும் என சொல்லலாம். கொஞ்சம் ஆடம்பரமாக வாழக்கூடியவர் என சொல்லலாம். கொஞ்சம் ஆடம்பரமாக இவர் இருப்பார் எனவும் சுருக்கமாக சொல்லலாம். புத்தி என்பது கூர்மையான புத்தி என்பது உண்டு என சொல்லலாம். அசையா சொத்து என்பது இவருக்கு உண்டு என கூட சொல்லலாம். இவருடைய குடும்பங்கள் பார்த்தீங்க அப்படின்னம்னா பெரிய குடும்பங்களாக இருக்க நேரிடும் என கூட சொல்லலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னம்னா இவருக்கு யோகங்களில் பிற்கூர் யோகம், முற்கூர் யோகம் என்று சொல்வதுண்டு. அதில் முற்கூர் யோகங்களை அனுபவிக்க கூடியவராக இவர் இருப்பார் எனவும் சொல்லலாம். இவர் எதையுமே பார்த்தீங்க அப்படின்னம்னா தேடி போக மாட்டார். இவருக்கு எல்லாமே தன்னால் தேடி வரும் என சொல்லலாம். அடிக்கடி பார்த்தீங்க அப்படின்னம்னா கொஞ்சம் வெளியூர் பயணங்கள் என்பது இவருக்கு ஏற்படும் என கூட சொல்லலாம். சதா பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரு ஊர் சுத்தியாகவும் இவர் இருப்பார் எனவும் சுருக்கமாக சொல்லலாம். திருமண நிலைகளும் நல்ல நிலைகளில் இவருக்கு அமையும் என கூட சுருக்கமாக சொல்லலாம். திருமணம் என்பது விரும்பிய எண்ணிய திருமணமே இவருக்கு நடைபெறும் என கூடவும் சுருக்கமாக இவருக்கு சொல்லலாம். அதாவது இவர்கிட்ட யாராவது கடன், அதாவது இவருக்கு யாராவது கடன் கொடுத்தாலும் சரி அல்லது கடன் வாங்கினாலும் சரி, அது எளிதில் வராது எனக்கூடவும் சுருக்கமாக சொல்லலாம். பார்த்தீங்க அப்படின்னம்னா பெரும், அதாவது எப்படி அப்படின்னு சொல்லணும்னா தன்னைத்தானே பெருமையாக பேசிக்கொள்ளக்கூடியவராகவும் இவர் இருப்பார் எனவும் சொல்லலாம். இந்த ஜாதகக்காரருக்கு இப்பலன்கள் நடக்கும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் உதாரண ஜாதகம் இலகழகு என்ற தலைப்பில் இன்னும் நிறைய ஜனன ஜாதகமும் அந்த ஜனன ஜாதகத்துக்குரிய பலன்களும் தொடர்ந்து நம்மளுடைய aadhavan media சேனலில் ஒளிபரப்பாகும். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.